பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். திருச்சந்திரனையா உங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு தலைப்பு, பயணத்தை சொல்பவர் யார், பயணத்தை வெல்பவர் யார், கிரகம் சார்ந்து ஜாதகம் சார்ந்து தங்களின் அனுபவ பதிவு. அதாவது பயணம், ஒரு பயணத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னா அது வந்து சந்திர பகவான். அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம பிரயாணம் சார்ந்து பயணம் சார்ந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சந்திர பகவான் நல்லா இருந்தாதான். நான் அதனால அதிகமா சொல்லுவேன், இப்ப எல்லா ஒரு ஜாதகங்கள் வரும் பொழுதும் சரி, காலபுருஷ தத்துவ ரீதியாகவும் சரி, 12 ராசிகளுக்குமே சந்திரனுடைய அம்சத்தை வச்சு அவங்க என்ன ரீதியில பயணிக்கிறாங்க, அவங்களுடைய செயல்பாடு எதை சார்ந்து இருக்குங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே சந்திரனை வச்சே சொல்லலாம். அப்ப மேசத்துக்கு 2ஆம் இடத்துல உச்சமாகக்கூடிய சந்திரன் மட்டுமல்ல, 2, 6, 10 பொருளாதாரம்ங்கிற இடத்துல சந்திர பகவானுடைய நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு காலபுருஷ தத்துவ ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அந்த நட்சத்திரம் அமர்ந்த வீட்டை பொறுத்து அவர்களுடைய செயல்பாடு, செயல்பாடு மீன்ஸ் பிரயாணம். அப்போ அந்த ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சந்திர பகவான் சொல்ற ஒரு விஷயம்தான். அப்போ உடல் காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திர பகவான், அவரு நம்ம உடம்பு தான் போகுது. அப்போ நம்ம எங்க போகணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ற விஷயத்த டிசைட் பண்றது, அன்றாட நிகழ்ச்சிக்கு அன்றாட நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கான அமைப்பை சொல்ற அற்புதமான கிரகம் வந்து ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையும் சந்திர பகவான் தான் குறிப்பிடுறாரு. அப்போ பயணத்தை வெல்பவர், அங்கதான் எனக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஆச்சு. என்னன்னா, பயண கிரகம் நம்ம இது சொல்றோம், ஆனா ராகு வந்து அதுவும் தான், ஆனா அது ஒரு வேற மாதிரி ஒரு ஃபயரான அல்லது ஆதாயத்தோடு அல்லது நெட்வொர்க் ரீதியான அமைப்பை ராகு சொல்லுவார். ஆனா அதற்கு ஏன்னா 2ஆம் இடத்துல ராகுக்கு ஒரு உச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதனால ஆனாலும் சந்திர பகவான் தான் முதல் இடத்தை பிடிக்கிறாரு. அப்போ இந்த அடுத்த கேள்வி, அடுத்த விஷயத்துல பயணத்தை வெல்வாருங்கும் போதுதான் எனக்கு கொஞ்சம் அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆச்சு. என்னடா பயணத்தை வெல்றது யாருடா அப்படின்னா, அப்பதான் யோசிச்ச ஒரு நிமிஷம் என்னன்னா, போயிட்டு உயிரோட ஊடு போய் சேரணும் இல்லையா. அப்ப நான் போயிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு, நான் வந்து அந்த காரியத்தை முடிச்சுட்டு வந்துட்டேன், நான் ஒரு விஷயத்துக்காக வெளியில போனேன், அந்த விஷயம் சக்சஸ், அல்லது அந்த விஷயத்த வந்து தள்ளி போட்டிருக்கேன், அப்படி ஏதாவது அந்த போன காரியத்தை முடிச்சுட்டு அந்த வேலை வந்து நம்ம வந்து வீட்டுல, அதாவது நம்ம கிளம்புன இடத்துலயே வந்து நிக்கக்கூடியது அப்படின்னா நம்ம வந்து சேரணும் இல்லையா. அப்போ நம்மளுடைய விதி, நம்மளுடைய ஆத்மா, அப்போ லக்ன பாவம் தான் பயணத்தை வெல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப என்னன்னா, நம்ம பிரயாணம் செய்வது என்பது சந்திர பகவானை குறிக்குது அப்படின்னா, நம்ம நல்லபடியா வந்து சேர்ந்து அந்த பிரயாணம் வெற்றி பெற்று வந்து சேர்ந்தாலும் சரி, போயிட்டு நல்லா சேஃப்டியா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம வீடு வந்து சேர்றதும் சரி, அந்த லக்னாதிபதியினுடைய நிலையை வைத்துத்தான் அன்றைய கோச்சார சந்திரன். அதனாலதான் நம்ம சொல்றோம்ல, அன்றைய கோச்சார சந்திரன் 8ல போகுது, லக்ன சஷ்டாங்கமா இருக்கு, இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்காத அப்படி சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி இப்ப லக்னத்துக்கு 4, 8, 12ல சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப 4, 8, 12ல யாருக்கு வரும்? இப்ப கும்ப லக்னத்திற்கு 4, 8, 12ல சந்திரனுடைய நட்சத்திரம் வரும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அந்த பிரயாணம் சார்ந்து அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் யோசிப்போம் இல்லையா? சந்திரன் கடனை கொடுக்குறவரு, பிரச்சனை கொடுக்குறவரு, மன ரீதியான போராட்டத்தை கொடுக்கும், குடும்பம் அவங்களுக்கு ஆயிலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நார்மல் தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த இடத்துல லக்ன பாவம் தான் பிரயாணத்தை நம்ம ஒரு காரியத்தை நம்ம வெளியில போயிட்டு வந்தா சக்சஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா லக்னாதிபதியை தான் நம்ம பார்க்கணும், லக்னத்தை தான் நம்ம பார்க்கணும். அப்போ பிரயாணத்தை வெல்வது நம்ம தான், லக்னாதிபதி. பிரயாணம் செய்வது என்பது சந்திர பகவான். இது எனக்கு தெரிஞ்ச பயணத்தை சொல்பவரும் பயணத்தை வெல்பவரும் உண்டான கிரக ரீதியா காலபுருஷ தத்துவ ரீதியாக எனக்கு தெரிந்த அமைப்பு. அப்போ நம்மளுடைய உடம்புல அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்ங்கிற மாதிரி இருப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி அஸ்ட்ரோ பாபநாதா சொல்லுவார், இருப்பு இயக்கம்னு. அப்போ இருப்பு சூரியன் அப்படின்னா இயக்கம் என்பது சந்திரன் இல்லையா? அப்போ இயங்குவது, போயிட்டு வருவது அப்படிங்கிறது சந்திரன். அப்போ உடம்புக்குள்ள அப்படிங்கும்போது சூரியன்கிற ஒரு விஷயம் ஆத்மகாரகன் அப்படிங்கிற மாதிரி அந்த நிலைங்கிறது, சந்திரன்கிற ஒரு விஷயம் நம்மளை இயக்குவது அப்படிங்கிற மாதிரி இது அந்த ப்ராசஸ்க்கும் எடுத்துக்கலாம், பயணம் சார்ந்தும் எடுத்துக்கலாம், பிரயாணம் சார்ந்தும் எடுத்துக்கலாம், நம்முடைய செயல்பாடு இருப்பு நிலை இயக்க நிலைங்கிறது எடுத்துக்கலாம். எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டுக்கும் உடம்பு தானேங்க பயணம். பயணம் செல்வது யாருங்க? உடம்பு தான் போகுது. கடைசி காலத்துல கூட உடம்பு தான் போகுது. ஆத்மா பயணத்தை வெல்லுது. இனிமேல் இந்த பிரயாணம்ங்கிறது கட்டாயி அடுத்த பிரயாணத்துக்கு தயாராகுது. அப்போ நம்மள ஆத்மாங்கிறது நம்ம லக்னாதிபதி, நம்ம போய் சார் நம்ம உடம்பு தானே போகுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்னமும் சந்திரனும் தான் இதனுடைய ரிசல்ட்டுங்கிறது என்னுடைய என் அறிவுக்கு எட்டுன சிறு பதிவு.
கொண்டு பாக்கி இருந்தா ஆசவமா பண்ணுவோம்.
நன்றிங்க, வணக்கம். நிறைய யோசிக்கிற மாதிரி இருக்கு.
பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ நிலமாலே கட்டணும்.
மற்றவங்களாம் என்னென்ன சொல்றாங்கிறத கேட்க நானும் ஆர்வத்தோடு இருக்கேன். நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.